காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே? காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே? பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே? ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. எங்களை உங்க மத்தியில ஜீவனுள்ள சாட்சியாய் ஊழியத்தின் பாதையிலும் மட்டும் நடத்தின ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். ஆமென். வந்திருக்கிற உங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. நல்ல பாடலை பாடவும் துதிக்கவும் ஆராதிக்கவும் சாட்சிகளை கேட்கவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். ஆமென். எத்தனையோ பேர் கிடைக்காத ஒரு சிலாக்கியத்தையும் பாக்கியத்தையும் கர்த்தருடைய பிள்ளைகளா நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகள் உயரும் மட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க உள்ள சத்தம் பரலோக ராஜ்யம் வரைக்கும் கேட்க வேண்டும். ஆமென், ஆமென். இது கர்த்தர் தந்திருக்கிற நாள், ரட்சணை நாள், கிருபையின் நாள். ஆமென். இப்போது நாம் மௌனமாய் இருப்போம், சாத்தான் ஜெயம் எடுத்து விடுவான். அல்லேலூயா. நாம் சாத்தானை ஜெயிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசித்து தியானித்து நாம் ஜெபிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன்.
அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியைக் கொண்ட ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
ஆ ம் ம்
அவள் எவ்வளவு நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள்.
ம்
இயேசு அவளைக் கண்டு தம்மிடத்தில் அழைத்து,
இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே,
ஸ்திரீயே, நீ பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி, அவள் மேல் தமது கைகளை வைத்தார்.
ம் ம்
அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள்.
போதும். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி எல்லா வேலையிலே சொல்லுங்க பாக்கலாம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையிலிருந்து அநேக நேரம் நம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டிருப்போம், அநேக ஊழியக்காரர் மூலம் நாம் கேட்டிருப்போம். ஆமே. ஆனா வேதம் புதிது. ஹல்லேலூயா. இதை வாசிக்க வாசிக்க தெவிட்டாத ஒரு தேன். ஹல்லேலூயா. அதுல பாருங்க, பதினெட்டு வருஷம் பலவீனப்படுத்துகிற ஒரு ஸ்திரீ என்று இதில் வாசித்தோம். அதுல கடைசி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சாத்தானால் பதினெட்டு பதினெட்டு வருஷம் கட்டப்பட்டிருந்த ஸ்திரீ. ஆமே. அப்ப பாருங்க, இந்த பலவீனப்பட்ட ஸ்திரீ அந்த வசனத்துக்கு ஆழமாய் போய் பாருங்க, பதினெட்டு வருஷமா அந்த ஆலயத்துக்கு தான் போயிருந்திருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆலயத்துல போய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ஜெபித்துதான் வந்திருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்துல இது இப்ப அருமையான தாயார் வந்து சாட்சி சொன்னீங்க, நீங்க பாத்தீங்க, அவங்களால நிமிர்ந்து நிற்க கூட முடியல. ஆனா அவங்க சபையில எப்படி இருப்பாங்க தெரியுமா? வாலிப பிள்ளைங்க கூட சேர்ல இருப்பாங்க, அந்த கால் மண்டி போட்டு உட்கார்ந்து இருந்து ஆராதிப்பாங்க. ஹல்லேலூயா. அவங்க வயசுல நம்ம எல்லாம் எப்படின்னு தெரியல. ஆமே. பாருங்க, அந்த நிமிர கூடாத கூனி, அந்த அம்மாவுக்கு லைட்டா தான் முதல் முடியல. அந்த கூனி எப்படி வந்து ஆராதிச்சிருப்பாங்க, எப்படி வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டிருப்பாங்க, எப்படி வந்து ஜனங்கிட்ட பேசியிருப்பாங்க, கொஞ்சம் திருப்பி யோசித்து பாருங்களா. அப்ப அந்த இடத்துல வந்து அது எல்லா பதினெட்டு வருடம் அந்த ஆலயத்துல வந்து அது ஜெபித்து வசனத்தை கேட்டு கடந்து போனாலும் அதுக்குள்ள என்ன ஆவி இருந்துச்சு? சாத்தானால் பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவி கட்டி வைத்திருந்தது. ஹல்லேலூயா. அந்த கட்டுனால அதுக்கு நிமிர்ந்து பார்க்க முடியல, யாரையும் பேச பண்ண முடியல, யார்ட்டையும் சிரிச்சு பேச முடியல, சந்தோஷமா இருக்க முடியல. அந்த நிலைமையில இருக்கும் போது அடுத்த வசனத்துல சொல்லப்படுது, அந்த சகோதரி, அந்த ஸ்திரீ அந்த இடத்துல இருக்கும்போ என் ஆண்டவர் அந்த ஆலயத்திலே போதகம் பண்ணி கொண்டிருந்தாரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இடத்துல வந்து ஏசப்பா அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து கையை அவள் மேல் வைத்து சொன்னாரா, ஸ்திரீயை நீ பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல இன்றைக்கும் இந்த இடத்துல நான் தலை நிமிர்ந்து நான் பேஸ் பண்ண முடியல, யாரையும் பார்க்க முடியல. என் கடன் பாரம், என் கஷ்டம், என் பிள்ளைங்களை மற்றவங்க குறை பேசுகிறது, என் கணவனே பேசுறது, என் மனைவியை பேசுகிறது, நான் சொல்லாத குற்றத்துக்கு நான் குற்றம் உள்ளவன் குற்றமற்றவன் சொல்லுகிற இடத்துல தலை நிமிர முடியல சொல்லி இருக்கிற உங்களை நீங்க அநேக நாட்கள் இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஹல்லேலூயா. எல்லா வாரமும் நான் ஆராதனைக்கு வருகிறேனே, கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்கிறேனே, என்னால் என் நிமிர முடியலையே என்று நீங்க கஷ்டத்தின் இடத்துல வந்து அமர்ந்திருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் இன்று உங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். இந்த இடத்துல கர்த்தர் உங்களை பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்று கர்த்தர் உங்களை பார்த்து உங்களை தொடுகிறார், அருகாமையில் அழைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருகாமையில் அழைத்து ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, இன்று உன் பலவீனத்தின் விடுதலையாக்கப்பட்டாய். ஹல்லேலூயா. விசுவாசத்தை கையை தட்டி அவரை ஆர்ப்பரியுங்கள் பார்க்கலாம். நான் விடுதலை பெற்ற பெண்மானாய் இந்த இடத்தை நான் இன்று கடந்து போக வேண்டும், என விடுவிக்கப்பட்டவளா இந்த இடத்தை நான் கடந்து போக வேண்டும் ஆண்டவர் என்று விசுவாசத்தோடு விசுவாசத்தோடு சொல்லலாமா? ஆமே, ஆமே. பாருங்க, ஆண்டவர் சொல்றாங்க, பதினெட்டு வருஷமா சாத்தானால பலவீனப்படுத்தி கட்டப்பட்டிருந்தார்கள். ஆமே. அவங்க ஜெபிக்கலையா, வசனம் கேட்கலையா, ஆலயத்துக்கு வரலையா, எல்லாவற்றும் வந்திருந்தாங்க. ஆண்டவர் ஒரு நாளை வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அதான் இன்று நமக்குரிய நாள். ஆமே. அநேக கட்டுகள் உடைக்கப்படுகிற ஒரு நாள் இன்று. ஹல்லேலூயா. ஆமே. அவருடைய பிரசன்னம் இந்த இடத்துல கடந்து வந்திருக்கிறது. ஆமே. அவர் நம்மளை காண்கிற தேவனாய் இருக்கிறார், நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஆமே. பாருங்க, அப்பொழுது அங்க இருந்த வேத பாரகர் முறுமுறுக்கும் போது ஆண்டவர் சொல்றார், இவளும் ஆபிரகாமின் சந்ததி. ஹல்லேலூயா. அவளை இந்த சாத்தானின் கட்டிலிருந்து அவிழ்க்கிட வேண்டியது இல்லையா? ஆமே, ஆமே. ஆண்டவர் நம்மளை பார்த்து அநேகர் ஒவ்வொரு குறைகள் சொல்லும் போது, குற்றங்கள் சொல்லும் போது அவர் சொல்வார், என்னுடைய பிள்ளை. ஹல்லேலூயா. நம்மளை ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், என்னுடைய பிள்ளை, என் பிள்ளை நீ விடுதலை பற்றி இங்கிருந்து கடந்து போக வேண்டும். ஹல்லேலூயா. அப்பொழுது பாருங்க, அநேகர் விரோதித்தார்களா, விரோதித்த அத்தனை பேர் வெட்கப்பட்டு போனார்கள். ஆமே. இன்று உங்களை விரோதித்து இந்த இடத்துல வந்திருக்கிற அநேகர் வெட்கப்பட்டு போவார்கள். ஆமென் ஆண்டவரே. ரீபா லபோ ஷியரல கரனலபா ரூபா லபோ ரீபா ரபா. ஹல்லேலூயா. உங்க நாமம் ஹல்லேலூயா இந்த இடத்துல மகிமைப்படுவதாக அப்பா, கட்டுகள் அவிழ்க்கப்படுவதாக. ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. அதே போல கட்டப்பட்டு வந்திருக்கிற அநேக சரீர கட்டுகள் இன்று கர்த்தர் அவிழ்த்து விட போகிறார். ஆமே, ஆமே. நாம் விசுவாசத்தோடு இந்த இடத்தில் இருப்போமானா தேவனுடைய மகிமை பெற்று கடந்து செல்வோம். ஆமே. யார் தலகுனிய விடாமல் உங்களை வெட்கப்படுத்தினார்களோ, உங்களை பேசினார்களோ, அவங்க தலையை வெட்கப்பட்டு போக கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. உங்களை இது நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். ஆமென் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ரீமா லாபோ ஷியர லகரன பாபா ரூமா லபா பாபா ரீமா ராபோ ரீக்கர சேந்தர வலபா. ஆமென் ஆண்டவரே, உங்க நாமம் இந்த இடத்துல மகிமைப்படணும். ஆமென் அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. எந்த இடத்துல தலை நிமிர முடியாதபடி பல நாட்கள் கூனி குறுகி வீட்டுக்குள் அடைந்து இருந்தீர்களோ, கர்த்தர் இன்றைக்கு இன்றைக்கு உங்களை காண்கிறார். ஆமென். உங்களை தலையை நிமிர பண்ண போகிறார். ஆமென். அந்த அம்மா தலையை நிமிர பண்ணி அதேவனை துதித்தார்கள். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் பயன்படுத்த போகிறார். ஆமென். உங்க தலையை நிமிர பண்ண போகிறார். ஆமென். உங்க கட்டுகளை கர்த்தர் உடைக்க போகிறார். ஆமென். சாத்தான் கட்டி வைத்த பலவீனமான கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு சரீரத்திலும் அவிழ்க்கப்படுவதாக. உம்முடைய அக்கினி ஒவ்வொரு சரீரத்தின் மேலும் ஊற்றப்படுவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய விடுதலை, உம்முடைய விடுதலை ஒவ்வொரு சரீரத்தின் மேலும் இறங்குறதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவர். நன்றி தகப்பனே.